சீட் சைக்கிள் எதற்கு அப்படின்னா இந்த ஹார்மோன் கன்வெர்ஷப்ப சில சத்துக்கள் தேவை, சில என்சைம்கள் தேவை, ஜிங்க் போன்றவையெல்லாம் தேவை. அது வந்து இந்த சீட்ஸில் இருக்குது. அப்போ பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஃபோர்டீன்த் டே வரைக்கும் காலையில் என்ன எடுக்கணும்னா flaxseed, pumpkin seed powder பண்ணி ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுக்கணும். ஃபிஃப்டீன்த் டேலேருந்து டுவெண்ட்டி எய்த் டே வரைக்கும் சூரியகாந்தி விதை, எள்ளு ரெண்டும் ரெண்டு டீஸ்பூன் வந்து எடுக்கணும். சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னு ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க லெமன் ஜூஸோட எடுக்கிறது நல்லது. யாராக இருப்பினும் லெமன் ஜூஸோட எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து என்ன பண்ணணும், இது காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுக்கணும். உணவு முறைகளில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா காலை அந்த ஃபஸ்ட் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து ஃபிஃப்த் டே வரைக்கும் எள்ளுருண்டை எடுக்கணும். இல்லை அப்படின்னா எள்ளு பொடி போட்டாவது இட்லி சாப்பிடணும். அடுத்து சிக்ஸ்த் டேலேருந்து ஃபோர்டீன்த் டே வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி எடுக்கணும். பதினைந்தாவது நாட்கள்லேருந்து இருபத்தெட்டாவது நாட்கள் வரைக்கும் வெந்தய கஞ்சி, வெந்தய களி வந்து எடுக்கணும்.